Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி ஒரு முக்கியமான நாளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருது. அன்று ஆக்சுவலி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமானது வருது. ஒவ்வொரு மாதத்துலேயும் பூச நட்சத்திரம் வரும். ஆனால் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தைப்பூசம் என்று அழைக்கப்படும். மெயினாக இந்த தைப்பூச திருநாளில் அன்னைக்கு பௌர்ணமி நிலவு வானத்தில் பிரகாசமாக தெரியும். ஏன்னா தை பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து தான் மேக்சிமம் வரும். அப்படி வரக்கூடிய இந்த நாளில் சிறப்பு யோகங்கள் வந்து உருவாகும். இந்த யோகங்கள் உருவாகிறது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து தலையெழுத்தை மாற்ற செய்யும். அப்படி மாற்ற செய்யக்கூடிய தலையெழுத்தை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தைப்பூசத்திலிருந்து சிறப்பு பலன்கள் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை நான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ தைப்பூச பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆக்சுவலி தைப்பூசத்தில் இன்னும் வந்து நாம் வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கையை மாற்றுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்க தைப்பூசத்துடைய சிறப்பு வழிபாடுகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தைப்பூசத்தை மிஸ் பண்ண மாட்டீங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம். எனவே தைல வரக்கூடிய பூசம் இதனால் ரொம்ப விசேஷம். இந்த தினத்தில் குரு வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த பலன் நீங்கள் வந்து காண முடியும். ஆக்சுவலி தைப்பூசம் வருவதற்கு முன்னாடியே பழனிக்கு காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களை வழிநெடுக்க காண முடியும். அவங்களாம் முருகனை நினைத்து பாடியபடியே வருவாங்க. அதுதான் வந்து காவடி சிந்து. இதை நாம் பார்க்கறது கேட்கறது எல்லாமே இந்த தைப்பூச குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் வந்து இது பண்ண முடியும். அதாவது பார்க்கறது கேட்கறது எல்லாம் முடியும் இந்த காவடி சிந்துவெல்லாம்.
அது மட்டும் இல்லாமல் முருகனை கூடவே இந்த தைப்பூச நாளில் சிவ ஆலயங்களில் சென்று சிவனையும் பார்வதி வழிபாடு செய்யணும். ஏன்னா இவங்களை இந்த நாளில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்கிடையே அன்பானது அதிகரிக்கும். எல்லாத்த விட பிரியாத வரத்தை வந்து நீங்கள் பெற முடியும். அதனால் தைப்பூச தினத்தில் முருகன் மட்டும் இல்லாமல் சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவனையும் பார்வதியும் சேர்த்து வழிபாடு செய்யலாம். அதே போல் வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க மூணு பேருமே ஈசனுடைய அதிக சக்தியை உணர்ந்த நாள் இந்த நாள் தான். காரணம் என்னன்னா இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அந்த சிவன்கிட்ட இருக்கிறது என்பதை உணர்த்தப்பட்டது இந்த புண்ணிய நாள் தான். அதனால தான் இந்த தைப்பூசம் எக்ஸ்ட்ராவாக ஒரு நன்னாள் என்று கருதப்படுது. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும்போது இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்தால் தைப்பூசத்துடைய மகிமையை நம்ம கண்டிப்பாக வந்து பெற முடியும். ஆக்சுவலி இன்னொன்று என்னென்னா சனி பகவான் தொடாத கடவுள் யாருன்னா முருகன். சனியுடைய ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு இதனால் முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்தால் சனி பகவான் நம்மளையும் தொடமாட்டாரு என்று நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்பு இந்த தைப்பூசத்துக்கு இருக்குது. தைப்பூசத்தில் பழனி முருகனுக்கு அபிஷேக ஆராதனை தரிசித்தா நம்மளுடைய சகல பாவங்களும் வந்து தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகளாகிய நம்ம வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேண்டியதை கொடுக்கக்கூடிய இந்த திருநாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எந்த தடங்கள் இன்றி உங்களுடைய வேலைகள் வந்து சுமூகமாக முடியும். அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் பழனி முருகனை மட்டும்தான் வழிபாடு செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. பழனி முருகனை தாண்டியும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனையே வழிபாடு வந்து செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனையே பழனி முருகனாக நினைத்து நம்ம அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நம்மளால் முடிஞ்ச சில விஷயங்கள் வந்து செய்யலாம். எப்படியாவது இந்த நாளில் முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் தீர்ந்து உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த நாளில் எப்படியாவது முருகனை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. இதுதாங்க தைப்பூசத்துடைய மகிமை. இந்த தைப்பூசத்துல இருந்து உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் கடக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் வந்து நீங்க போகுது. ஆக்சுவலி உங்களுக்கு தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் வந்து தைப்பூசத்தில் வலுவாக இருக்குது. அதன் காரணமாக உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் இருந்ததில் அந்த எதிர்ப்புகள் மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து விலக போகுது.
நோய்கள் இருந்ததுன்னா கூட நோய்கள்லாம் நீங்கி பயங்கர உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாக போகுது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்க்காத பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு கிடைக்கிறதுனால பணவரவு நிறைய உங்களுக்கு பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். பாதையில் நின்ற காரியங்கள் தொடர்ந்து செய்து முடிக்கிறதுக்கு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு திடீர் குழப்பம் ஏற்படலாம். அதனால் அவசரம் காட்ட வேண்டாம். தீ, ஏந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. இது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் வகரமாக இருக்கிறாரு. இதனால் சுக்கிரன் வந்து பாகிஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறது ஒரு யோகமான காலம் என்று உங்களுக்கு தொழிலுக்கு வந்து சொல்லலாம். இதனால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. சரக்குகளை நீங்கள் அனுப்பும் போதும் சரி வாங்கும் போதும் சரி கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியதே இருக்குது அப்படின்ட்டு வருத்தம் மட்டும் பட வேண்டாம். இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தைப்பூசத்துலேருந்து கூடுதல் கவனத்தோடு செயலாற்றணும். அப்போ தான் நல்லது நடக்கும். இல்லைன்னா நல்லது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ பார்த்துக்குங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தமஸ்தானத்திற்கு மாறுறாரு. அதனால் குடும்பத்தில் இந்த தைப்பூசத்திலிருந்து சிறு சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். பெரியோர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு கூட மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும்போது மின் சாதனங்கள் இயக்கும் போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதுலேயே உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஸோ இது பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் இன்ஃபேக்ட் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் வந்து சாதகமான பலனை தரும். வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அதனால் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் வந்து அதிகரிக்கும். ஆனால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். ஸோ மேலிடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதிப்பு கொடுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு வந்து கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்படும். பெற்றோர் ஆசிரியரோட ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு இன்ஃபேக்ட் கை கொடுக்கும். ஆக மொத்தம் கடகராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து இந்த மாதிரியான நிலைமை தாங்க இருக்க போகுது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நம்ம சேனலில் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.